அக்கா, நான் கவனிக்கல. அப்படியா? இது எதுக்கு? இந்த 1 ருப்பி காயின் எதுக்கு? ஓ, சாப்பாடு முடிஞ்சுது தோழா. நான் இட்லி. ம். யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் இப்படிலாம் காமிச்சதில்ல. ஓகே. இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க சரண்யா, I love you. தலை கூட சீவல, அழகாக வேற இருக்கணும். எம்பிட்டு அழகாக இருக்கேன். பணம் நிறையா இருக்குன்னா சொல்கிறாரு. அப்படியா? என்ன பண்ணுறீங்க? உட்காந்து லைவ் தான் போட்டுட்ருக்கேன். தூக்கம் தூக்கம் வருதே. அக்கா தங்கலாம் சாங் ஒன்று தங்கலாம் சாங்கா? எனக்கு ஒன்றும் தெரியாதே. எனக்கு நீ சூப்பராக இருக்க சரண். இன்னைக்கா? ம். அண்ணி செம்ம அழகு. நானா? ஏன் எனது நெட்டு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் திரும்ப 10 ரூபாய் கார்டு எடுத்தேன். ஏற்றிட்டு கால் பண்ணேன், அப்புறம் நீ எடுக்கலை. நான் பார்க்கலையே. இருங்க பண்ணுறேன், லைவை முடிச்சுட்டு பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப நேரம் போட மாட்டேன். எனக்கு இப்பயே தூக்கம் தூக்கமாக வருது, கொட்டா கொட்டாயாக வருது. அதனால் இன்னும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் போட்டு முடிச்சிடுறேன். எவ்வளோ இருக்குது என்று கேளு, கேள்வி கேளு சிஸ்டர். அப்படியா? எவ்வளோ இருக்குது? Your smile nice. அப்படியா? Thank you. சொக்கனுக்கு வைத்த சுந்தரியே, சொக்கத்தமிழ் பைங்கிளியே. லைக் போட்டு விட்டேன். திண்டுக்கல் மச்சி, நான் உங்களுக்கு கால் பண்ணி பாடுறேன், நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். லிப்ஸ் ஐ கேர் நோஸ் சூப்பராக இருக்குது சரண்யா. சபரி அவர்களே, இப்போத்தான் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்டியா? நான் தான் முன்னே சாப்பிட்டேன், நீங்கள் பார்த்தீங்களே, அப்புறம் என்ன?
வினோத்தா? ஹாய் வினோத்து. நேற்று வந்தீங்களா, அவரு தானே? கலங்கினால். கொடைக்கானலுக்கு வந்தால் கால் பண்ணுங்க மச்சி. கொடைக்கானலுக்கு வந்தால் பண்ணுறேன். நான் எப்போ வர போகிறேன்? நான் எப்போ கால் பண்ண போகிறேன்? சரண்யா எனக்கு பட மரியாதையாக பேசுகிறானேன்னு நினச்சா பைத்தியக்கார பையன். ம் ம் வந்துட்டியா? சாவியும் உனக்குலாம் வரலேட்டுக்கு. மதியழகன் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா, எனக்கு தூக்கம் வருது. நாளைக்கு ஊருக்கு போகணும். ஓகே பாய். நாளை லைவ் போடுங்க கண்டிப்பாக. சரி சரி, பாய். நானும் தூங்க தான் போகிறேன். எனக்கும் ஒன்றும் முடியல. கண்ட நாய்ங்களாம் என்னை தப்பு தப்பாக பேசும்.